எத்தனை பேர் வீட்டுலங்க சீனியே எடுத்துக்காம நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஹெல்த் கான்சியஸ் வந்துருச்சுன்னு பாராட்டணும் தான், ஆனா அது பயனுள்ளதா இருக்கணும்ல. உங்க நாக்குல எது இனிப்பா பட்டாலும் எல்லாமே உங்க சுகர் லெவல்ஸ கூட்டதாங்க செய்யும். அதனாலதான் பழங்கள்ல இருக்க இனிப்பை கூட சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அவாய்ட் பண்றோம். சீனியா இருக்கட்டும், நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி எதா இருந்தாலும் கெலோரிஸ்னு ஒண்ணு இருக்குங்க. நீங்க சீனியை கூட ஒரு ஸ்பூன் போடுறதோட விட்டுருவீங்க. நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேன்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் போடுவீங்க. சீனி ஒரு ஸ்பூன் போடுறதும் ஒண்ணுதான், நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் 2 ஸ்பூன் போடுறதும் ஒண்ணுதான். அது மட்டும் இல்ல, இப்ப ஆர்கானிக் ஆர்கானிக்னு எல்லாத்துலயுமே கலப்படமும் பண்ணி விற்கிறாங்க. முக்கியமா இந்த தேன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மண்ட வெல்லம் சொல்லிட்டு அந்த வெல்லம்லாம் ஆட் பண்றாங்க. சோ அதெல்லாம் பார்த்துதான் நீங்க வாங்கணும். என்னங்க எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்றீங்க, அப்ப இனிப்பே நாங்க சாப்பிடக்கூடாதா? தாராளமா சாப்பிடலாங்க. சீனி, கருப்பட்டி, வெல்லமோ தேனோ எதா இருந்தாலும் குவான்டிட்டி அளவு ரொம்ப முக்கியம். டீ, காஃபி, பால்ல எல்லாம் 3 ஸ்பூன் போட்டு குடிக்கிற இடத்துல 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூனா கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோங்க. இனிப்பை வச்சு பண்ற உணவுகள் எதுவும் நீங்க செய்றீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு சீனி, இந்த நாட்டு சர்க்கரை இதுகளெல்லாம் காட்டிலும் நீங்க பழங்கள், வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், அத்திப்பழம், உலர் திராட்சைகள், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து நீங்க செஞ்சுக்கலாம். அதுக்காக வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல. இது எல்லாமே சாப்பிடலாம் தான். ஆனா சீனியை விட இது எல்லாமே நல்லதுன்னு நினைச்சிட்டு நீங்க சாப்பிட வேண்டாம். சீனியை கம்பேர் பண்றதுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நல்லதுதான். ஆனா நம்ம போடுற குவான்டிட்டியில ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிடும். அதுக்கு நம்ம சீனியே சாப்பிட்டுட்டு போயிடலாம். எந்த இனிப்பா வேணாலும் இருக்கட்டுங்க, குவான்டிட்டி அளவு ரொம்ப முக்கியம். சோ அதை பாத்துக்கோங்க. யாரெல்லாம் அடிக்கடி ரொம்ப இனிப்பு சேர்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டே அப்படியே உங்க கையோட பின்பகுதியை பாருங்க, கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கோ, இல்ல உங்க கழுத்து பகுதியில, உங்க முழங்கால்ல, இல்ல அண்டர் ஆர்ம்ஸ் எல்லாம் கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கா? சோ இதுக்கு பேரு என்ன அப்படின்னு தெரியுமா? அக்கந்தோசஸ். இந்த அக்கந்தோசஸ் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. வெயிட் அதிகமா இருக்கிறனால, இன்சுலின் லெவல் அவங்களுக்கு கூட இருக்கு அப்படின்னாலோ, இல்ல பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கோ, இல்ல வைட்டமின் ஏ டிஃபிஷியன்சிஸ் இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் தெரியாம பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாத கிரீம்ஸ் எல்லாம் வாங்கி நீங்க போடுறத முதல் நிறுத்துங்க. நாலே நாலு விஷயத்த நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை சரியாயிடும். வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே அவசியம். கரெக்டான ப்ராப்பரான டயட்டை நீங்க ஃபாலோ பண்ணி பிஎம்ஐக்கு கரெக்டா இருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமா குடிங்க, உங்களை நீங்க ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்க ஆயிலி அண்ட் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் கூடும். வெயிட் கூடுச்சுன்னா உங்களோட இன்சுலின் லெவல் கூடும். இன்சுலின் லெவல் கூடுச்சுன்னா பொண்ணுங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் டயபெட்டிக் சுகர் வந்துடும். நம்மளோட லைஃபை என்ஜாய் பண்ணணும் தான், அதுக்கு நீங்க இருக்கணும்ல, சாரி ஆரோக்கியமா இருக்கணும்ல. ஸோ யார் யார் இந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஹாய், இப்ப நிறைய பேர் நினைச்சு பயந்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சுகர் வந்துருச்சு அப்படின்றதுக்காக மாத்திரை மூலியமாவோ இல்ல இன்சுலின் மூலியமா மட்டும் தான் அதை நம்மளால சரி பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. உங்களோட உணவு பழக்கங்களை மாத்திரை மூலியமா 100% அதை நம்ம ரிவர்ஸே பண்ண முடியும். அதே மாதிரி பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெயிட் அதிகமா இருக்கும், இன்சுலின் அதிகமா இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிரெக்னென்ட் ஆக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்ல நிறைய வியாதிகளோ இல்ல வேற எதுவும் விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை உணவு பழக்கங்கள் மூலியமா சரி பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற லிங்கை கிளிக் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க. நான் உங்களை ரீச் பண்றேன்.